ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி ரசிகர்களை மீண்டும் ஆஸ்திரேலிய அணி சைலண்ட் செய்வோம். அதுவும் சாம்பியன் டிராஃபியில். என்னை பொறுத்த வரைக்கும் சாம்பியன் டிராஃபியில் வேர்ல்டு கப்பில் இந்தியா அடித்த மாதிரி கண்டிப்பாக செமிஃபைனலோ ஃபைனலையோ ஆஸ்திரேலியா இந்திய அணியை வீழ்த்தி பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபி தொடர் குறித்து இப்போவே சவால் விட்டுருக்காரு. இங்கிலாந்து எதிரான இந்தியா வெற்றி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய ரசிகர்கள் சரி இந்திய அணி வீரர்களும் மறக்க முடியாத ஒரு நாள் நவம்பர் 19. நம்மளை ஃபைனல் 51 ஓவர் நம்ம நாட்டில் நம்மளை சொல்லி ரசிகர்கள் சைலண்ட் செய்வோம்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு போன பேட் கமெண்ட்ஸ் இப்போ என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக சாம்பியன் டிராஃபியில் இந்தியா ஆஸ்திரேலியா மோதுவாங்க. அது செமிஃபைனலோ ஃபைனலோ எதுலேயோ ஒன்றில் கண்டிப்பாக மோதுவாங்க. அப்போது மீண்டும் நாங்கள் இந்திய அணி ரசிகர்களை சைலண்ட் செய்தால் மட்டும்தான் இந்த கோப்பையை வெல்ல முடியும். கண்டிப்பாக ஆஸ்திரேலிய அணி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. இந்த வாட்டி கோப்பையை வெல்லுவாங்க. என்னால் விளையாட முடியல, இருந்தாலும் எங்கள் அணி வீரர் மேலே நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டீவன் ஸ்மித்தோட கேப்டன்ஷிப் ரொம்ப அபாரமாக இருக்குது. அவரை பார்த்து தான் நான் இந்திய அணி ஆஸ்திரேலியா அணிக்குள்ளேயே வந்தேன். கண்டிப்பாக அவரோட கேப்டன்ஷிப் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த சாம்பியன் டிராஃபி வென்று அவர் ஆஸ்திரேலியா கட்டாயம் எடுத்துகிட்டு வருவார். இங்கிலாந்து எதிராக இந்திய அணி ரொம்ப அபாரமாக விளையாடினாங்க, அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் சாம்பியன் டிராஃபின்னு வரும்போது அது வேறு கேமு, வேறு ப்ரெஷர். கண்டிப்பாக அந்த ப்ரெஷரை நாங்கள் அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு இந்திய அணியை நாங்கள் செமிஃபைனலோ ஃபைனலு எதெல்லாம் ஒன்றுத்தில் கட்டாயம் மோதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணியின் கேப்டனான பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், ஓப்பன் சவால் விட்டுருக்காருன்னு சொல்லலாங்க. எஸ், ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இன்ஜுரினால அவர் சாம்பியன் டிராஃபி ஸ்குவாட்லேயே இல்லை, அவர் எடுக்கலை. அவர் மட்டும் இல்லை, மிச்சல் ஸ்டாக் இல்லை, பேட் கமெண்ட்ஸ் இல்லை, ஹேசல்வுட் இல்லை, மிச்சல் ஸ்டோனிஸ் இல்லை, நிறைய நட்சத்திர வீரர் போன வருஷம் வேர்ல்டு கப்பில் எப்படி டோர்னமெண்ட் ஃபுல்லாக கலக்கணவங்களாம் இந்த வாட்டி யாருமே அணியில் கிடையாது. ஸ்டீவன் ஸ்மித் கேப்டன்ஷிப் வேறு, back to captain Steven Smith. கண்டிப்பாக இப்போ இவர் இந்த மாதிரி பேசியிருக்கிறது ரொம்ப இதுவாக இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் போலிங் சுத்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத போலிங் வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாங்க ஆஸ்திரேலியா அணி. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ். அவர் சொன்னார் பாருங்க, மெயின் எதனா ஒரு பாயிண்ட் ஒன்று செமிஃபைனலில் இல்லை ஃபைனலில் கண்டிப்பாக மோதும்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம குரூப்பில் ஆஸ்திரேலியா இல்லைங்க. நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானும் நியூசிலாண்டு, பங்களாதேஷ், இந்தியா, நம்ம நாலு பேர் ஒரு குரூப்பும், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா, ஆப்கானிஸ்தான் ஒரு குரூப் இருக்காங்க ஏபின்னு சொல்லிட்டு. அதில் ஜெயிக்கிற டீம் ரெண்டு டீம் செமிஃபைனல் வரும், அதில் தான் மோதும். அப்போ கண்டிப்பாக இந்தியா குவாலிஃபைட் ஆகும், இந்தியா குவாலிஃபைட் ஆகும், சாரி ஆஸ்திரேலியா குவாலிஃபைட் ஆகும். ரெண்டுமே குவாலிஃபைட் ஆகும்போது ஒன்று செமியோ இல்லை ஃபைனலோ அதெல்லாம் மோதுற மாதிரி வரும். ஆனால் அதுக்குன்னு இந்தியா விட்டுறக்கூடாதுங்க. பழைய எதிரி எந்த ஃபார்மேட்டில் நம்மளை சொல்லி அடித்தாங்களோ அந்த ஃபார்மேட்டில் நம்ம யாருன்னு காட்டணும். பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்திய அணி கட்டாயம் சாம்பியன் ட்ராஃபியில் ஆஸ்திரேலியா வீழ்த்துவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், பேட் கமெண்ட்ஸ் இந்த மாதிரி பேசியிருக்காரு, அது குறித்தும் சாம்பியன் டிராஃபி இந்திய அணி போக போகிறாங்க, நாளைக்கு கிளம்புறாங்கன்னு நினைக்கிறேன் துபாய்க்கு, அது என்ன சொல்லி அனுப்புவீங்க? கோப்பையை வென்று எடுத்துகிட்டு வருவாங்களா வரமாட்டாங்களா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் தட்டிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.